அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது மைண்ட் ஃபிட் மாரத்தான் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்வியை முன்வைத்து அந்த கேள்வியினுடைய ஒரு ஞானத்தை விதைத்து உங்களுக்குள் ஒரு தெளிவை விழிப்புணர்வாக விதைக்கின்ற ஒரு முயற்சி இந்த வீடியோ. இன்னைக்கு உங்களை உங்களிடம் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வியில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். உறவுகளுக்கான எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. நீங்கள் உங்களுடைய உறவுகளுக்கான எதிர்பார்ப்பு என்ன? அந்த உறவு என்ன உறவாக வேணால் இருக்கலாம். வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். இப்போ ஒவ்வொரு உறவுக்கும் நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்கீங்க. என் கணவர்னா இப்படி இருக்கணும், என் மனைவினா இப்படி இருக்கணும், என் அப்பானா இப்படி இருக்கணும், அம்மானா இப்படி இருக்கணும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த கேள்விக்கு பின்னாடி என்ன வேல்யூ இருக்குது, அந்த வேல்யூவோட சேர்ந்த எமோஷன் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்போ நீங்கள் அந்த உறவை எதிர்பார்க்குறீங்களா, இந்த அந்த உறவு கொடுக்குற உணர்வை எதிர்பார்க்குறீங்களான்னு கேட்டால் அந்த உறவு கொடுக்குற உணர்வை தான் எதிர்பார்க்குறீங்க. அப்போ உறவுகளில் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு உணர்வு உங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குதோ, உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்குதோ, அந்த ஃபீல் கொடுக்குற உணர்வை எந்த உறவு கொடுக்குறாங்களோ அந்த உறவு உங்களுக்கு சுமூகமான உறவாக இருக்கிறது. எந்த ஒரு உறவு உங்களுக்கான கம்ஃபர்டபுளாக எனர்ஜி கொடுக்குற உணர்வு அந்த உறவு கொடுக்கலையோ, அப்போ அந்த உறவு மேலே உங்களுக்கு வெறுப்பு வருது. அப்போ அந்த உறவு அவர் பேசுகிற வார்த்தையிலையோ அவர் பேசுகிற சுபாவத்திலையோ உங்கள் பிரச்சனை இல்லை, அந்த உணர்வு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறது தான் இங்கே பிரச்சனை. அப்போ உறவுகளுக்கான எதிர்பார்ப்புன்னு சொல்கிறது அல்டிமேட்டாக அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எமோஷன் என்னன்னா, உங்களுடைய எனர்ஜி எந்த உணர்வில் ஓங்கி இருக்கிறது, எந்த உணர்வு கிடைக்கும்போது எனர்ஜி ஓங்கி இருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த உறவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்போ என் கணவர் என்னை காயப்படுத்துகிறாருன்னு சொன்னால், எங்கிட்ட அவர் காயப்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய உணர்வு எனக்கு எனர்ஜியை குறைக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போது அந்த எனர்ஜி எனக்கு இந்த சம்பவத்தினால இந்த உறவுனால குறையுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த எனர்ஜி நான் மேம்படுத்திக்கிறதுக்கு எனக்குள்ளே இருக்கிறத நான் என்ன பார்க்கணுன்னா பார்க்கணுமே தவிர, அந்த உறவை நான் மாற்றுறதுக்கோ அந்த உறவை நான் திருத்துறதுக்கோ நான் முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு எதிராக இருக்கிற எனர்ஜியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒருபோதும் உங்கள் வாழ்க்கை துணையோ உங்களுடைய உறவுகளையோ நீங்கள் திருத்த முடியாது. ஏன்னா நீங்கள் உங்கள் உணர்வை டிமாண்ட் பண்ணுறீங்க. அந்த உணர்வை வெளிப்படுத்துறது அவங்களுடைய இயல்பில் இருந்தால் தான் அதை அவங்ககிட்ட அவங்க வெளிப்படுத்த முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற உணர்வு அவங்களுடைய இயல்பில் இல்லைன்னா அதை அவங்க வெளிப்படுத்த முடியாது. அப்போ காலம் பூரா நீங்கள் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
அப்போது இந்த கேள்வியிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு உறவில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு என்பது உங்களுக்கு எது ஆற்றலை கொடுக்கிறது அப்படிங்கிறத தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அப்போ அந்த உறவுலேருந்து உங்களுக்கான ஆற்றல் கிடைக்கவில்லை என்போது அந்த ஆற்றல் கிடைக்கல, அதை நான் எனக்குள்ளே மேம்படுத்திக்கிறது எப்படிங்கிறத தான் பார்க்கணுமே தவிர, அதை விட்டு போட்டு அந்த உறவு திருந்தணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. கண்ட்ரோலில் இல்லாததை நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணிங்கன்னா அதில் தான் காலம் விரயமாகும், உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால் சுமூகம் இல்லாத உறவு நம்மோடு இருப்பது நமக்குள்ள எந்த ஆற்றலை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தெரியப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு என்பதை புரிந்து கொண்டு அந்த சமூ சுமூகம் இல்லாத உறவுக்கு நாம் நன்றி சொல்லி நம்மிடம் நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டிய ஆற்றலை மேம்படுத்தி வாழ்வை அற்புதமாக மாற்றிக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஒவ்வொருவரும் தனக்குள் உணர்வோம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.